குழந்தை இயேசுவிடம் நோயிலிருந்து விடுபட வேண்டும் ஜெபம். இரக்கமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, நோயாளிகளுக்கு நீர் காட்டிய இரக்கத்தை நான் அறிவேன். இவ்வுலகிலே நீர் மனிதனாக வாழ்ந்தபோது நோயாளிகளையும் உடல் குறை உள்ளவர்களையும் தீராத நோயால் துன்புற்றோரையும் உமது கனிவான கரத்தால் தொட்டு குணமாக்கினீர். இன்று உமது திருப்பாதத்தை நாடி வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் கொடூரமான நோய்களிலிருந்து உம்மால் அற்புதமாக குணமடைந்துள்ளதாக கூறுகின்றனர். அற்புத குழந்தை இயேசுவே, நான் ஒரு பாவி, துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவன், உமது இரக்கத்தை பெற தகுதியற்றவன் என்று எனக்கு தெரியும். ஆயினும் எண்ணற்ற வரங்களையும் நோய்களை நீக்கும் அற்புத குணங்களையும் மாபெரும் பாவிகளுக்கு கூட நீர் மனமிறங்கி அளித்து வருகின்றீர். ஆகையால் என்னையும் நீர் குணமாக்க வல்லவர் என்று நான் இன்னும் அதிகமாக நம்புகிறேன். விண்ணக மருத்துவரே, எங்கள் நோய்களிலிருந்து நான் குணமடைய வேண்டும் என்பதற்காக உமது திருக்கரத்தால் என்னை ஆசீர்வதியும். எல்லா நோய்களையும் வலிகளையும் நீக்கி என்னை குணமாக்கியருளும். நான் பெற்ற உடல் சுகத்திற்கு மூல காரணம் மருந்தல்ல, எல்லாம் உமது வல்லமையுள்ள தெய்வ ஆற்றல் என்பது எல்லாருக்கும் தெரியும்படி எனக்கு சுகமளித்தலர் சுகமளித்தருளும். ஆய்ந்தறிய முடியாத உமது ஞானத்திற்கேற்ப எந்த நிலையிலும் உமது திருவுளப்படியே எனக்கு ஆகட்டும். நல்லதொரு ஆன்ம நலனையும் எனக்கு அளித்தருளும். நோய்களால் நான் துன்புறுகையில் உமது ஆறுதலின் இனிய அமுதம் என்மேல் வழிந்தோடட்டும். இவ்வுலக துன்பமெல்லாம் கொஞ்ச நாளுக்குத்தான் என்ற உயர்ந்த உண்மை என் உள்ளத்தை நிரப்பட்டும். அன்பும் இரக்கமும் உள்ள அற்புத குழந்தை இயேசுவே, துன்பங்களை திட மனதுடன் நான் சகித்து கொள்ளவும் உமது திருவுள்ளத்திற்கு பணிந்து நடக்கவும் எனக்கு வரம் தாரும். ஓ அற்புத குழந்தை இயேசுவே, என்னை ஆசீர்வதியும். நோய்களால் நான் படுத்த படி படுக்கையாகிவிட்டாலும் நிலை வாழ்வை நீர் எனக்கு தந்தருளும். உமது பேரன்பை நான் என்றென்றும் போற்றி புகழ அருள் தாரும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.